வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கோழிக்கறி, அதாவது சிக்கனில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நான்வெஜ் ஃபுட்ஸ் வந்து பலருக்கும் வந்து பிடிக்கக்கூடிய பட்சத்தில் சிக்கன் வந்து விரும்பி சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பாக ஜிம்முக்கு போகிறவங்களாம் அடிக்கடி நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவாங்க. நம்மள பல பேருக்கும் சிக்கன் சாப்பிட்டா அது உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்து வந்து இருக்குது. அது முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது நமக்கு உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அது போல தான் சிக்கனையும் நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அது நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ஒரு நாளைக்கு சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிராம் கோழியோடைய அந்த மார்பகத்தில் நூற்றி இருபத்தி நாலு கிலோ கலோரிகள் இருக்குது. ஸோ இருபது கிராம் புரதம் மற்றும் மூணு கிராம் கொழுப்பு சத்து இருக்குது. எனவே நீங்கள் வந்து அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து கிலோ எடை இருக்கக்கூடிய சராசரி நபராக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் இரநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் சிக்கன் சாப்பிடலாம். ஸோ இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் குறைச்சிக்கிறதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அளவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய புரதம், விட்டமின் பி டுவெல், கோலின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இதோடு பல்வேறு விதமான நன்மைகளும் கிடைக்கும். அந்த நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளோட ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோழிக்கறி. சளி, காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனை என பல தொற்றுகளுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ இது வந்து நாசி மற்றும் தொண்டை நெரிசலை குறைக்கும். சிக்கன் சூப் வந்து நியூட்ரோஃபில்களினுடைய இடப்பெயர்வுகளை தடுக்கிறது அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. இது வந்து ஒரு வகை நுண்ணுயிர், அது நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக பொதுவான தொற்று நோய்கள் நமக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாதிரி அந்த வீக்கத்தை தடுக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து இந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா சிக்கனை வச்சு சூப் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இந்த நோய்களை வந்து குணப்படுத்திடும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்தி கொண்டு அந்த இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்தமாகவே நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நீங்கள் வலுப்படுத்தி கொள்வதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கிறதுக்கு சிக்கன் வந்து ஹெல்ப் பண்ணும். சிக்கன் வந்து ஒரு முழுமையான புரத உணவாக உங்களுக்கு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சிக்கன் புரதத்தினுடைய சிறந்த மூலமாக இருக்குது. கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டாலுமே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உணவுகளை எடுத்துக்கொண்ட ஒரு உணர்வை இது வந்து ஏற்படுத்தும். எனவே உங்களுக்கு வந்து தீராத பசியை அடக்கிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் சிக்கன் சாப்பிட்டாலே போதும். இதனால் உங்களுடைய உடல் எடையும் சரியாக உங்களால் மேம்படுத்த முடியும். அதே போல் சிக்கனில் வந்து செரட்டோனின் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவக்கூடிய ட்ரிப்டோஃபேன் இருக்குது. ஸோ இந்த செரட்டோனின் ஹார்மோன் வந்து உடலில் புத்துணர்ச்சிக்கு உதவக்கூடிய ஹார்மோன். அதாவது நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது நம்மளை அதை நீக்கிட்டு மீண்டும் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்பட வைக்கும். ஸோ இப்போ வந்து உடல் எடையுமே கவனம் செலுத்தப்படும். அப்போது நீங்கள் சிக்கன்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா மீண்டும் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க, வெயிட் அதிகமாகிட்டே போகாது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்தும் உங்களுடைய உடல் எடையை கண்ட்ரோலாக வந்து பராமரிக்கும். அதே போல் அந்த செரட்டோனின் ஹார்மோன் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோழிக்கறி. அப்போ கோழிக்கறியில் இருக்கக்கூடிய கோலின் மற்றும் விட்டமின் பி டுவெல் இது இருக்கிறதால நினைவாற்றல் மேம்படுவதற்கு இது ஹெல்ப் பண்ணுது. இயல்பாகவே அதிகளவு கோலின் உட்கொள் உட்கொள்பவர்களுடைய நினைவாற்றல் வந்து சிறப்பாக இருக்கிறதால தான் பல ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. அதே போல் சிக்கன் வந்து நிறைய பேருக்கு வந்து மூளை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோடு நரம்பு மண்டலத்தை வந்து சரியாக செயல்பட வைக்குது. வயதானவர்களுடைய அறிவாற்றல் செயல்திறனுக்கும் ஓரளவுக்கு உதவி புரியுதுன்னு சொல்கிறாங்க. ஏன் வயதானவர்களுடைய அறிவாற்றலுக்கு ஓரளவு உதவி புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்களுக்கு எப்போதுமே அந்த ஞாபக மறதி இருக்கத்தான் செய்யும். அதை ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த சிக்கன் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த உணவுகளுமே வயதானவர்களுக்கு அந்த ஓரளவு தான் மறதியை கட்டுப்படுத்தும். ஏன்னா வயதானவங்களுக்கு மறதி என்பது இருக்கக்கூடியது இயல்பு தான். ஸோ மற்றபடி குழந்தைகள், இளைஞர்களுக்கெல்லாம் அந்த எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நினைவாற்றலை அதிகரித்து சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் பெறுவதற்கெல்லாம் கோழிக்கறி அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புகள் வலுவடைவதற்கு கோழிக்கறி எடுத்துக்கலாம். சிக்கனில் வந்து புரதம் தவிர பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற பல தாதுக்கள் இருந்திருக்கு. இவை எலும்புகளை வலுதா வலுவ வலுவாக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனையை தடுக்கிறதோடு இப்போ இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சிக்கனில் இருக்கக்கூடிய செலினியம் வந்து கீழ்வாதத்தினுடைய அபாயத்தையும் குறைக்குது. இப்போ ஆண்கள் வந்து துத்தநாகம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்ளணும். ஏன் அப்படின்னா இது வந்து டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் இருந்திருக்கு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலும்புகள் வந்து ஆண் பெண் அனைவருக்குமே வந்து சிக்கன் எடுத்துக்கொள்ளும் போது வலுவடையும். அப்போ உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான அந்த எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் பன்மடங்கு எலும்புகளை பலம் பெற வைத்துக்கொண்டு உடலை வந்து பலமாக வைத்துக் கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கக்கூடியது சிக்கன். ஸோ சிக்கனில் வந்து விட்டமின் பி சிக்ஸ் நிறைந்திருக்கிறதால இது மாரடைப்பை தடுக்குது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து மாரடைப்பு அபாயத்துடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹோமோசிஸ்டினுடைய அளவை குறைக்குது. அதாவது ரத்த அழுத்தத்தினுடைய அளவை குறைக்கும். இது தவிர வந்து கோழி, அதாவது நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கோழிக்கறியில் வந்து நியாசின் இருக்கிறதால இது வந்து இதய நோய்க்கு வழிவகுக்கக்கூடிய அந்த கொழுப்பை வந்து குறைக்கும். அதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதால ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து நம்ம கரைத்து வெளியேற்றிடும். இதனால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கிறதால எந்த விதமான மாரடைப்போ பக்கவாதமோ இதயம் தொடர்பான பிரச்சனைகளான எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. சுறுசுறுப்பாக நம்மளுடைய இதயம் வந்து அதோடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டமும் சீரான அளவில் பாய்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது சிக்கன் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறக்கூடிய வாழ்வை பெறுங்க. அதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.